இங்கே டாக்டர் பிரேம்சந்திரன் பேசும்போது ரோட்டரி மெம்பர்ஸுக்கு இன்னொரு பெயர் கொடுத்தார். நீங்கள்லாம் கடவுளோட ஏஜென்ட், நீங்கள்லாம் கடவுளுடைய ஏஜென்ட்னு சொன்னார். ஒருத்தன் ரோட்ல நின்று, கடவுளே எனக்கு நூறுரூவா வேணும், எனக்கு நூறுரூவா வேணும், எனக்கு தெரியாது சாயந்தரத்துக்குள்ள நூறுரூவா வேணும்னு பேசினே இருக்கிறான். அந்த பக்கம் போகிறவெல்லாம் பார்த்து சிரிச்சுட்டே போனான். ஒரே ஒரு ஆள் மட்டும், ச்சே எவ்வளோ நம்பிக்கையா இங்கே நின்று கடவுளே நூறுரூவா கொடு நூறுரூவா கொடுன்னு கேட்குறானே, எவ்வளோ நம்பிக்கை கடவுள் மேலே. ஒருவேளை சாயந்தரத்துக்குள்ளே இவனுக்கு நூறுரூவா கிடைக்கலன்னா கடவுள் நம்பிக்கை போயிடுமேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணா, போனா போதுன்னு ஒரு ஐம்பது ரூபா அவன் கையில் வச்சுட்டு போயிட்டான். இவன் கண்ணை திறந்து பார்த்தா அந்த ஐம்பது ரூபாய் பார்த்துட்டு சொன்னான், கடவுளே இனிமே கொடுக்கறதா இருந்தா நேராக கொடு, அந்த ஆள் கிட்ட கொடுத்தமிச்சே அவன் ஐம்பது ரூபா எடுத்துன்னு எனக்கு ஐம்பது ரூபா தான் கொடுத்துக்கிறான் அப்படின்னு சொன்னான். இப்போ அந்த ஐம்பது ரூபா கூட கடவுளால் தான் வந்தது என்று நினைக்கிற ஒரு பாங்கு இன்றைக்கு இந்த சமூகம் எப்படி மாறிக்கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா, இண்டிவிஜுவல் அவனவன் வாழுகிற வாழ்க்கை. இப்போ நான் பேசுறேன், நமக்கு மூளை மனசு உடம்பு மூணும் இருக்கு. மூளை நல்லா இருந்து மனசு நல்லா இருந்து உடம்பு நல்லா இல்லைன்னா என் பேர் பேஷண்ட். உடம்பு நல்லா இருந்து மனசு நல்லா இருந்து மூளை நல்லா இல்லைன்னா என் பேர் மென்டல். மூளையும் நல்லா இருக்கு உடம்பு நல்லா இருக்கு மனசு மட்டும் நல்லா இல்லைன்னா என் பேர் சைக்கோ, இல்லையா? இந்த மூன்றும் எவனுக்கு ஒரே மனநிலையில் ஆரோக்கியமாக இருக்கிறதோ அவன்தான் ஆரோக்கியமான மனிதன்.